செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. உன் தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்தோம் உந்தனையே சின்னத்தா, நாங்கள் தேடி வந்தோம் உந்தனையே சின்னத்தா.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டு புட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா.
शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, இந்த சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா.
नारायणि नमोऽस्तु ते।
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து புட்டு பதமாக ஆடிவானி மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஜெய் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.